வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு Kanyakumari க்கு தான் வந்திருக்கோம். முதல்ல நம்ம Kanyakumari யில் சன்ரைஸ் பார்க்கலாம். காலையில் 6 மணிக்கு Kanyakumari எப்படி இருக்குது பாருங்கள். லைட் வெளிச்சத்தில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டைமில் இருட்டிலேருந்து பார்க்கறதுக்கு வள்ளுவர் சிலை சரியாக தெரியல. சூரியனோட கதிர்கள் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போதைக்கு நாம் இருக்கிற இடம் வந்து சன்ரைஸ் வியூ பாயிண்ட்டு, அதாவது Kanyakumari பியரில் தான் இருக்கும். இங்கேருந்து நாம் க்ளோஸாக விவேகானந்தா பாறை மற்றும் வள்ளுவர் சிலைகளை பார்க்க முடியும். இங்கே வந்து ரெண்டு பக்கமும் கடல், நடுவில் வந்து பாறைகளை கொட்டி வச்சுருப்பாங்க. அந்த பாறை மேலே நின்றுட்டு நம்ம வந்து சன்ரைஸையும் பார்க்கலாம். விவேகானந்தா பாறைக்கு போகிறதுக்கு காலையில் 8 மணிக்கு தான் ஃபெரி சர்வீஸ் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு பக்கத்தில் சூரியன் உதயமாகுது, கூடவே ஸ்டார்ஸ் இருக்குது. இன்னொரு பக்கத்தில் அப்படியே நிலாவும் இருக்குது. எங்கே பார்த்தாலும் லைட்டு வெளிச்சமாக தெரியுது. அதெல்லாம் பார்த்தோன்னா போட்டுங்க தான். போட்டில் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல எக்கச்சக்கமான போட்டுங்களில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பாறை எதுக்கு கொட்டி வச்சுருக்காங்கன்னா, இது வந்து ஒரு கப்பல் துறை. இந்த போட்டுங்கள்லாம் நிறுத்தத்துக்காக வச்சுருக்கிற ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த வியூவே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அந்த சூரியன் உதிக்கிற அந்த கலர் வந்து அவ்வளோ அழகாக தெரியுது. ரேஸ் மட்டும் ஃபஸ்ட்டு வெளியே வருது. இப்போதைக்கு டைம் கரெக்டாக 6:15. சூரியன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரிய ஆரம்பிக்குது. இதோ தெரியுது பாருங்கள், சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. எல்லா இடத்துலையும் தான் சூரியன் உதிக்குது. இங்கே என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த Kanyakumari யில் இது வந்து இந்தியாவோட லேண்ட் எண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து 3 கடல்கள் ஒரே இடத்துல சங்கமிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் உதிக்கிறத பார்க்க முடியுது. இது எப்படியும் ஒரு 2 நிமிஷத்தில் கிளியர் சூரியன் வந்துடும் எப்படியும். இந்த இடத்துல வந்து சன்ரைஸை பார்க்கறது மூலிமா மன திருப்தி கிடைக்கிறதா நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கடல் நடுவில் பாறைகளை கொட்டி வச்சிருக்கு. இந்த பாறை மேலே நின்று ரெண்டு பக்கமும் காற்று அடிக்குது. நிற்கிறதுக்கு கூட முடியல, அவ்வளோ ஒரு காற்று அடிக்குது. அவ்வளோ கூலிங்காக இருக்குது இந்த இடம். இந்த சன்ரைஸை பார்க்கறதுக்கு எக்கச்சக்கமான கூட்டம் இங்கே நிற்கிறாங்க. இப்போ தான் பாதி சூரியன் வந்திருக்கு. எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள் இங்கேருந்து பார்க்கறதுக்கு. இன்னும் எவ்வளோ வரணும்.
முழு சூரியனும் வந்தாச்சு. பார்க்கறதுக்கு இந்த இடமே ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. எல்லோ ப்ளஸ் ஒரு மாதிரி ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சூப்பராக இருக்குது இந்த இடமே. ஒரு பக்கம் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தோன்னா லைட்டு டிம்மாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடமும். விவேகானந்தா பாறை இருக்குது. அப்படியே இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் நின்று பார்த்துட்டு இருக்காங்க பாருங்களேன். எக்கச்சக்க கூட்டம் நிற்கிறாங்க சன்ரைஸை பார்க்குறதுக்காக. It's time to take selfies. இந்த இடமே பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பேர்லாம் நின்று செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லோரும் சூரியன் கூட சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. பட் நம்ம வந்து அப்படியே சுற்றி எடுக்கலாம். இது வீக் டேஸ்லேயே இவ்வளோ கூட்டம். அதுவும் வீக்கெண்டெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும் இந்த இடத்துல. நிறைய பேர் வந்து சூரியனை ரசிக்கிறதுக்கும் வருவாங்க. நிறைய பேர் வந்து மெடிடேஷன் பண்ணுறதுக்கும் இந்த இடத்துக்கு வருவாங்க. சிவனுக்காக பார்வதி தேவி தவம் செஞ்ச இடம் தான் அந்த விவேகானந்தர் பாறை. அங்கே வந்து அம்மனோட பாதங்களும் இருக்குது. இங்கே வந்து போட் சர்வீஸும் இருக்குது. அது இல்லாமல் ஒரு மீன்பிடி துறைமுகமும் கூட இருக்குது. இந்த Kanyakumari யில் இந்த இடத்துல எக்கச்சக்கமான டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போய் பார்க்கலாம். இதுக்கு அடுத்தது இந்த Kanyakumari யில் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா சன்ரைஸ் தான். அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டோம். சன்ரைஸ் பார்த்து முடிச்சுனையும் அடுத்தது வந்து Kanyakumari beach. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இடம் ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக ஒரு 8 மணிக்கு மேலே இங்கே வந்தோம்னா நம்ம அந்த ஃபெரி சர்வீஸ் மூலிமா விவேகானந்தா பாறைக்கு போகலாம். இதுதான் Kanyakumari beach மற்றும் சன்ரைஸ் வியூ பாயிண்ட்டும் கூட. பாறைகளில் நடந்து போக முடியாதவங்க இங்கேருந்து சன்ரைஸ் பார்ப்பாங்க. இந்த இடத்துல வந்து மீன்பிடி போட்டுங்கெல்லாம் எப்படி நிப்பாட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு மாதா கோவிலும் இருக்குது, அவர் லேடி ஆஃப் ரேன்சம் ஷெரின். இந்த பியரில் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். நிறைய இடத்துல வந்து மண் பள்ளங்களாக இருக்குது. பீச்லேருந்து சன்ரைஸை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடமே. அலைகள் எவ்வளோ அழகாக அடிக்குது பாருங்களேன். இந்த இடத்துல வந்து அலைகள் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. ஒரு 10 நிமிஷத்தில் எவ்வளோ பிரைட்டாக சன் வந்துச்சு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாகிடுச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போகலாம். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Suriyan Veppam. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.